pensabam நீங்க ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்கணம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய தலமான சிவயோகநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து சிவயோகிநாதர் அல்லது யோக நந்தீஸ்வரர். தாயார் வந்து சவுந்தரநாயகி அல்லது சாந்தநாயகி. இது வந்து தேவார பாடல் பெற்ற தலம். மொத்தம் வந்து 274. இது வந்து 43வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல விருட்சம் மற்றும் தல தீர்த்தம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் இந்த கோயிலுக்கு 8 தல விருட்சமும் 8 தீர்த்தமும் உள்ளது. ஃபஸ்ட்டு 8 தீர்த்தம் என்னென்ன தீர்த்தம்னு பார்ப்போம் வாங்க. நந்தி தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சூல தீர்த்தம், ஜடா தீர்த்தம். இதில் வந்து எல்லாமே பழுது பெற்றுச்சு. ஆனால் ஜடா தீர்த்தம் மட்டும் கோயிலோட வடக்கு பகுதியில் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலோட 8 தலவிருட்சம் என்னென்னு பார்ப்போம் வாங்க. வன்னி மரம், வில்வ மரம், புன்னை மரம், மகிழ மரம், ஆலமரம், அரச மரம், நெல்லி மரம் மற்றும் அத்தி மரம். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த தலத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. அதாவது கிருத யுகத்தில் வந்து புராதனன் என்னும் அசுரனை வதைத்ததால் இந்த ஊருக்கு வந்து புராதனபுரம், அதே மாதிரி சுவாமிக்கு வந்து புராதனேஸ்வரர் என்று பெயர் உண்டு. அதே போன்று இத்ரேதா யுகத்தில் வந்து இவ்வூரை சுற்றி வந்து வில்வவனமாக இருந்ததால் இந்த ஊருக்கு வந்து வில்வ ஆரண்யபுரம், அதே மாதிரி சுவாமிக்கு வந்து வில்வ ஆரண்யேஸ்வரர் என்று பெயர் உண்டு. அதே மாதிரி இத்வாபர யுகத்தில் வந்து நந்தியை ஆட்கொண்டதால் இங்குள்ள ஈசனுக்கு வந்து யோக நந்தீஸ்வரர் என்னும் பெயர் வந்தது. இதேபோல் கலியுகத்தில் வந்து விஷ்ணு சர்மா என்ற யோகி வந்து தன்னோட 5 சகோதரர்களுடன் இங்கே வந்து கடும் தவம் புரிகிறாங்க. தவத்தில் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் வந்து யோகி வடிவில் வந்து இங்கு காட்சியளிக்கிறார். அதே போல் 6 யோகிகளுடன் தானும் சேர்ந்து 7 யோகியாக லிங்க திருமேனியில் வந்து ஐக்கியமடைந்ததாக இங்கே ஒரு வரலாறு உண்டு. அதனால் இங்குள்ள ஈசனுக்கு வந்து சிவயோகிநாதர் என பெயரும் உண்டு. மேலும் இந்த ஊரில் வந்து ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு வராரு. அந்த செல்வந்தர் வந்து இங்குள்ள மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்த்த யமதர்மன் வந்து இவரை வந்து இந்த ஆயிலை வந்து முடிச்சிடணும் இந்த செல்வந்தரோட அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே வராரு. இதை அறிந்த செல்வந்தர் வந்து என்ன செய்கிறாருன்னா, சிவயோகிநாதர், அதாவது இங்குள்ள சிவனை நோக்கி ஒடியறார். சிவயோகிநாதா என்னை காப்பாற்றுங்கள், சிவயோகிநாதா என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு.
கருணைக்கடலான எம்பெருமான் ஈசன் வந்து நந்திக்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை கொடுக்குறாரு. யாரோ என் பேரை சொல்லி கூப்பிட்டு வராங்க, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கட்டளைக்கு இணங்க நந்தி வந்து திரும்பி பார்க்குறாரு. அந்த காட்சி வந்து கருவறையில் பார்த்தீங்கன்னா தெரியும். நந்தியோட தலை வந்து சற்று வலதுபுறமாக திரும்பி இருக்கிறதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நந்தி போய் வந்து சிவபெருமானோட கட்டளைக்கு இணங்க வந்து யமதர்மனை தடுத்து நிறுத்தி அவர் கூட வந்து சண்டை போடுறாரு. சண்டைனாலும் அவரை வந்து சம்ஹாரம் செய்கிற அளவுக்கு சண்டை போடுறாரு. அதன் பின்பு வந்து சிவபெருமானின் கட்டளைக்கு இணங்க அவரை விட்டுடு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வந்து சிவபெருமானின் கட்டளைக்கு இணங்க நந்தி வந்து யமதர்மனை வந்து விட்டுறாரு. அதாவது இங்குள்ள நந்தினாலுமே ரிஷபனாலும் ஒன்று தான், ரெண்டுமே காளை என்பது தான் பொருள். அதனால தான் வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணம் உள்ளவர்கள் வந்து இந்த கோயிலை வந்து வழிபட்டால் கண்டிப்பாக அவங்களோட ஆயுள் வந்து விருத்தி அடையும் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட தல வரலாறு. சரி, இந்த தலத்தினோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது நீங்கள் மற்ற சிவாலயத்தில் போய் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு பின்னாடி வந்து, அதாவது சிவன் கருவறைக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் மகாவிஷ்ணு இருப்பார். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து லட்சுமி நாராயணர் வந்து ஒரு சிறப்பான ஒன்றாக இருக்கும். அதாவது எங்கே இருப்பார்னா இந்த கோயிலுக்கு தென்கிழக்கு பகுதியில் வந்து அவர் இருப்பார். அது என்னன்னா இதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. 300 காலத்தில் வந்து கேரளாவில் வந்து ஒரு அரசர் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அந்த அரசனோட மகன் வந்து அங்குள்ள பெண்களை வந்து மிகவும் கொடுமைப்படுத்துகிறான். அதனால் வந்து பெண்கள்லாம் சேர்ந்து அந்த மகனுக்கு வந்து சாபம் கொடுத்துறாங்க. அதாவது மன்னர் வந்து நாட்டை இவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்கிறோம், ஆனால் தன் மகனால் இப்படி ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டது அப்படின்னு நினச்சிட்டு அந்த மகனை வந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறும்படி ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அந்த மகனும் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாரு. நாம் செஞ்ச தவறு அப்படின்னு நினச்சாலும் ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கும் பொழுது அங்குள்ள ஒரு வரும் வழியில் வந்து ஒரு முனிவர் பார்த்து அவர்கிட்ட ஒரு உபதேசம் கேட்குறாரு. அப்போ வந்து அந்த முனிவர் சொல்கிறாரு, திருவிசநல்லூர் என்னும் ஊரில் வந்து சிவயோகிநாதர் என்னும் திருக்கோயிலுக்கு போ, அதன் பின்பு வந்து அங்குள்ள ஜடா தீர்த்தத்தில் வந்து நீ நீராடி, அதன் பின்பு வந்து சதுர்கால பைரவரை வந்து வழிபட்டு, அதன் பின்பு லட்சுமி நாராயணனை நோக்கி நீ தவம் பெறு, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி அந்த அரசனோட மகனும் வந்து இந்த கோயிலுக்கு, அதாவது சிவயோகிநாதர் திருக்கோயிலுக்கு வந்து ஜடாதீர்த்தத்தில் வந்து நீராடிட்டு ஒரு மண்டல காலம் பைரவரை வழிபட்ட பின்பு வந்து லட்சுமி நாராயணரை நோக்கி வந்து கடும் தவம் புரிகிறான். இந்த தவத்தின் மகிழ்ந்த லட்சுமி நாராயணர் வந்து பின் சாபம் நீங்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுக்குறார். பின் சாபத்தை வந்து நீக்கி அவருக்கு வந்து வாழ்வில் நல்லது நடக்கும்னு ஒரு வரம் கொடுக்குறார். அதனால தான் வந்து பெண் சாபம் உள்ளவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் கண்டிப்பாக அவர் வாழ்வில் நல்லது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட சிறப்புகள்.
மேலும் இந்த ஆலயத்தில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா மும்மூர்த்திகள் தரிசனம் வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். அதாவது இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்தியில் வந்து ஒரே இடத்துல வந்து தரிசிக்கலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து சதுர்கால பைரவர், அதாவது 4 பைரவர். ஒன்று வந்து ஞானகால பைரவர், ரெண்டாவது வந்து சொர்ண கிருஷ்ண பைரவர், மூணாவது வந்து உன்மத்த பைரவர், நாலாவது வந்து யோககால பைரவர். இந்த 4 பைரவர் வந்து ஒரே இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது 4 பைரவரை சொல்லியிருப்பேன். யார் யார் என்னென்ன பைரவர் வழிபடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஞானகால பைரவர். ஞானத்தை அருள்பவர் வந்து தான் ஞானகால பைரவர். அதாவது கல்வி இல்லாதவங்க, கல்வியில் சிரமப்படுறவங்க வந்து கண்டிப்பாக இந்த கால பைரவர் வந்து வழிபட்டால் உங்கள் வாழ்வில் வந்து நல்லது நடக்கும். அதே மாதிரி சொர்ண கிருஷ்ண பைரவர் வந்து யார் யார் வழிபடணும்னா பொன் பொருள் ஆபரணங்கள், அதே மாதிரி வீடு மனை வாகனங்கள் வாங்குவீங்க வந்து இந்த சொர்ண கிருஷ்ண பைரவர் வந்து வழிபட்டால் நல்லது நடக்கும். அதே மாதிரி உன்மக்த பைரவரை வந்து யார் யார் வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிரிகள் தொல்லை இருக்கிறவங்க, அதே மாதிரி வழக்குகளில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாந்திரிக பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக வந்து உன்மக்த பைரவர் வந்து வழிபட்டால் நல்லது நடக்கும். அதே மாதிரி யோகால பைரவர் வந்து யார் யார் வழிபடணும்னா மன நிம்மதி இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக மன அமைதி வேணும் அப்படின்னு நினச்சி இந்த பைரவர் வந்து வழிபட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து நல்லது நடைபெறும். இதான் வந்து ஒவ்வொரு பைரவரை வந்து எதுக்கு எதுக்கு வழிபடணும் அப்படிங்கிறது ஒரு இது. அதே மாதிரி இங்குள்ள கோயிலோட திருவிழாக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் 1, 2, 3 ஆகிய தேதியிலிருந்து சூரிய ஒளி பூஜையானது சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்றைக்கும், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், சோமவாரம் ஆகிய தினங்களில் வந்து இங்குள்ள கோயில்களில் வந்து சிறப்பாக திருவிழாவானது நடைபெறும். இதுதான் இந்த கோயிலோட திருவிழாக்கள். மேலும் இந்த கோயிலை வந்து சூரிய ஒளி கடிகாரம், பழமையான சூரிய ஒளி கடிகாரம் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது எங்கே இருக்குன்னா தாயார் சன்னதிக்கு நேர் எதிரே வந்து இந்த சூரிய ஒளி கடிகாரமானது அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு செவுத்துல வந்து ஒரு காப்பர் கம்பி அடிச்சிருப்பாங்க, அது கீழே வந்து நம்பர் குறியீடு இருக்கும். சூரிய ஒளி வந்து காப்பர் கம்பி மேலே விழும்பொழுது கரெக்டாக அந்த காப்பர் கம்பியோட நிழல் வந்து அந்த நம்பர் குறியீடு மேலே விழும்பொழுது எத்தனை மணி அப்படிங்கிறது வந்து கணிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே போன்று உங்களுக்கோ இல்லை உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணம் இருக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனால் கண்டிப்பாக ஆயுளானது விருத்தி அடையும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே மாதிரி பெண் சாபம் இருக்குன்னு நினைக்கிறீங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் பெண் சாபம் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம்.
சரி, இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.